நெருங்கும் போதே கண்டறிந்த
மழை புயல் வீசியதால்
காலநிலை மாற்றம் காரணமாக இந்த இசைநிகழ்ச்சி வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. கவலையுடன் சென்ற அர்ச்சனா மற்றும் பாடக பாடகிமார்.
இது பொறுப்பு கரியஞ்சி தான் பொறுப்பெடுக்கும்.
நல்ல
இருக்க முடியாத காரணத்தினால் மழை புயல் வீசியதால்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சற்று முன்னர் வந்து பலத்த காற்று காரணமாக, காற்று மழை காரணமாக இந்த நிகழ்ச்சி வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு நாள் வந்து இந்த நிகழ்ச்சி மறுபடியும் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். பாருங்க, காற்றுல வந்து பாருங்க, கதிரையெல்லாம் வந்து பாருங்க என்ன மாதிரி விழுந்திருக்கண்டு பாருங்க கொஞ்சம்.
கலக்கமா மனதிலே குழப்பமா. நெருங்கும் போதே கண்டறிந்த உங்க ஊருக்கள் பக்கமா நரம்பெல்லாம் முறுக்கருத ஏண்டி நீயும் மனப்பாறையா? நீ கை கால் முளைச்ச மத்தளமா, உன்னை வாசிக்க பின்னால் சுத்தணுமா? நீ ஹார்மோன் நீ கட்டையம்மா, என் ஹார்மோன் செய்த சேட்டையம்மா. நான் வாலிப திருடும் வீரனா, நான் வயதுக்கு வந்த வயலனடா, என மைனரு.
போல வாசியடா, என்ன மைனர் போல வாசியடா. வளையப்பட்டி தவில தவில ஜிகல் மந்தி வைக்கும் அவளே மவளே, அடி ஜிமிக்கி போட்ட மயில மயில என மாய.